பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூபேஷ். நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். பழமையான மொழி, பண்பட்ட மொழி, பைந்தமிழ் மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய தீந்தமிழ் மொழி, செம்மொழி எனும் மகுடம் சூடிய எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகின்றது. எத்தனையோ மொழிகள் உலகில் தோன்றியுள்ளன. கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்து விட்டன. இவற்றுள் இன்று வரை உயிர்ப்புடன் இளமையோடு திகழ்வது நம் தாய்மொழி. மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழுக்கு நிகரான மொழி வேறு எதுவும் இல்லை என்று தமிழ் மொழியை பெருமைப்படுத்துகிறார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் என்று தமிழை உயிராக மதித்தார் பாரதிதாசன். வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஜி யு போப் தமிழை நேசித்தார். தமிழின் அழகில் மெய் மறந்து போன ஜி யு போப் தன் கல் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என பதிவிட சொல்லி மறைந்து போனவர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் மொழி என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போன்று தமிழ் என்றும் மங்காது, அதன் பெருமைகள் என்றும் குன்றாது. அறம் வளர்க்கும் அமுத மொழி, ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி, ஈடில்லா தொன்மை மொழி, உயிருடன் கலந்த மொழி, ஊக்கமதை தந்திடும் மொழி, எத்திக்கும் நிறைந்த மொழி, ஏற்றம் பெற உதவும் மொழி, ஒற்றுமையை வளர்க்கும் மொழி, ஓங்கு புகழ் பெற்ற மொழி, ஔவை வளர்த்த மொழி, அஃதே எங்கள் செம்மொழியாம் தமிழ் மொழி. தமிழ் மொழி என்பது தமிழர்களின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதனை பாதுகாப்போம். வாழ்க தமிழ், வளர்க செந்தமிழ், வாழிய வாழிய வாழியவே. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.